உடலில் வியர்வை ஏற்படுவது நல்லதுதான் என்பது எல்லோருக்கும் தெரியும். குண்டாக இருப்பவர்களுக்கு அதிகளவில் வியர்க்கும். ஆனால் அளவுக்கு அதிகமாக வியர்ப்பது நல்லதா என்றால் நிச்சயம் நல்லதுதான். எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக வியர்க்கின்றதோ அந்த அளவிற்கு உடலுக்கு நல்லது. சிலர் வியர்வையை கட்டுப்படுத்த பல முயற்சிகளை மேற்கொள்கின்றனர். வியர்ப்பதால் உடல் எடை குறையும். அது மட்டுமின்றி வியர்வை வெளியேறுவதன் மூலம் நிறைய நன்மைகள் கிடைக்கின்றன. எனவே அதிகம் வியர்த்தால் சற்று வியர்க்க வழிவிட வேண்டும். ஆனால் தண்ணீர் அதிகம் குடிக்கும் பழக்கத்தையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனெனில் வியர்வை அதிகம் வெளியேறும் போது உடலில் உள்ள நீர்ச்சத்து குறைந்துவிடும். வியர்க்கும் போது சரும துளைகளானது விரிவடைந்து அதன் வழியே வியர்வை வெளியேறுவதால் சரும துளைகளில் தங்கியுள்ள அழுக்குகள் முற்றிலும் வெளியேறி சருமத்தை பொலிவாகவும் மென்மையாகவும் மாற்றுகிறது. வியர்வை அதிகம் வெளியேறினால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியானது ஊக்குவிக்கப்படும். அதனால் தான் காய்ச்சலின் போது வியர்த்தால் காய்ச்சலானது குணமாகி விடுகிறது. உடற்பயிற்சியின் போது வெளிவரும் வியர்வையானது இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. அதிலும் வாக்கிங் அல்லது வேறு ஏதேனும் உடற்பயிற்சி செய்தால் இதயமானது வேகமாக இரத்தத்தை அழுத்துவதால் உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராகி உடலின் மெட்டபாலிசமானது அதிகரித்து உடல் எடை குறைய வழிவகுக்கிறது. மேலும் ஆய்வு ஒன்றில் உடற்பயிற்சியில் ஈடுபடும் போது வியர்வையானது நன்கு வெளியேறினால் மன அழுத்தம், சோர்வு போன்றவை நீங்கி மனநிலையானது புத்துணர்ச்சி அடைவதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.